செட்டிநாட்டு ராஜாவுக்கு குதிரை இல்லாமல் இருக்க மாட்டாரோ, அது மாதிரி இந்த ராஜா வந்து மாடு இல்லாமல் இருக்க மாட்டார்.
ம். ஓஹோ! இருக்க மாட்டீங்க. ம்.
இந்த இடம் மொத்தம் 6.2 ஏக்கர்ஸ்.
ம், ம்.
இது மாட்டுக்காக தான் இருந்தது.
ம், ம்.
அப்புறம் நான் 100 மாடு 100 கன்று வச்சுருந்தேன்.
ம், ம்.
ஒரு நாளைக்கு 650லேருந்து 700 லிட்டர் பால் விற்கும்.
ஓஹோ!
ஃபாதர் வந்து 1942 RSS தமிழ்நாட்டில் ஆரம்பித்த அன்னிலேருந்து RSSல இருக்கார்.
ம், ம். சிறு வயதிலேயே நீங்க சங்கி.
ஆமாம், அதில்
அப்படி சொல்லலாமா?
ஒன்றும் சந்தேகமே கிடையாது. வில்லு வண்டி வச்சுருந்தோம். காரைக்குடியில் என் வில்லு வண்டி போகாத வீதி இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஈடுபாட்டோடு அதில் செயல்பட்டு கொண்டு இருந்தோம்.
மாடு எந்த மாடாக இருந்தாலும் ஒரு காம்பு கறக்க மாட்டேன், அது கன்றுக்குட்டிக்கு.
ம். ம்.
மீதி 3 காம்பு கறக்கிறது நமக்கு.
ம்.
ஏன்னா சாஸ்திரமே அதான் சொல்கிறாங்க, ஒரு காம்பு கன்றுக்குட்டிக்கு கொடுத்துடணும் அப்படின்னு.
ம், ம்.
இதெல்லாம் கிர் குஜராத்லேருந்தே கொண்டு வந்தது.
ஆ. இதா? ஆஹா.
நீண்ட காதும் இதுவும் இருக்கிற மாடு குஜராத்லேருந்து கொண்டு வந்தது.
ம். ம், ம். ம்.
இது எல்லாம் புங்கனூர் குட்டைங்கிறது சித்தூர் பக்கத்தில் பிரபலமானது.
ஓ! சார் நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? ஒரு கடுமையான பணிகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து உங்களை தொந்தரவு பண்ணிட்டோம். ஆனால் என்னென்னா, நீங்கள் எப்பயுமே பத்திரிகையாளரை சந்திக்கிறதுல ஒன்றும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம்லாம் பட மாட்டீங்க.
அது ஒன்று,
ஒரு சில சந்தர்ப்பங்களில் கோபப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது.
அது சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தான்.
அதனால தான் அதுவும் உங்களுடைய பேச்சுக்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ கூறி இன்னும் நிறையா சொல்கிறேன். உங்களுக்கு தெரியுமோன்னு தெரியல, எங்களுக்கு நிறையா தெரியும். தனித்தனி சொல்லுக்கே தனி உங்களுக்கு வரவேற்பெல்லாம் இருக்குது. அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃப்ரீயாக ஒன்று சந்திக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டோம். இதில் எப்படின்னா, எல்லாரும் h raja அப்படின்னு பேசினாலே ஐயோ இன்னைக்கு செத்தான ஆப்போசிட்ல இருக்கிறவன் அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி எதிர்கருத்துக்கள் இருக்கவங்களும் சரி, உங்கள் பேரை பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த h raja அவர்கள் சொன்னார்ல அப்படின்னு முகம் மாறிடுது, என்ன சொன்னாரு அப்படின்ட்டு. ஏன்னா ஏதாவது சொல்லியிருப்பீங்களோ சிக்கல்னு. இதையெல்லாம் மீறி உங்களுடைய கருத்துக்களும் ஒரு சில ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இப்படிதான் அப்படின்னு. அந்த உங்களோட இன்னொரு ஒன்று பெரிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை பெரிய பிரபலம்.
ஆமாம், சினிமாவில் கூட வந்ததுன்னு.
இல்லை, இன்னொரு வார்த்தை பிரபலம், அதை சொல்றீங்களான்னு தெரியல. நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்றீங்களா, அது பயங்கர பிரபலம். இப்போ நான் கேட்குறேன் அப்படின்னால h ராஜாவா அப்படின்னு கேட்குற மாதிரி, h raja கேட்குறேன் அப்படின்ற மாதிரி குட்டி குட்டி வார்த்தைகளும் பிரபலம். இது வந்து நீங்கள் வந்து தனியாக அரசியல்லாம் பேசுறது, மீட்டிங்கில் பேசுறது, நீங்கள் ஒரு பயங்கர பரபரப்பான பேச்சாளி. இது எல்லாம் ஒதுக்கி வச்சா வீட்டில் நீங்கள் இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயங்கள் வந்து வெளியில் பல பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த ராஜாவை தான். நீங்கள் சொல்லுவீங்க எந்த ராஜா ஒன்று தான்னு, ஆனாலும் எங்களுக்கு அந்த அந்த சாஃப்டான ஒரு ராஜா இருக்கார் இல்லையா, அந்த ராஜா சாரை பார்க்கணும்னு ஆசை, அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஒன்று தான்.
ரொம்ப நன்றி சார். உங்கள் வீட்டை ஒரு பார்வை, உங்கள் வீட்டு உங்கள் தோட்டங்கள் பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். தோட்டங்கள் நிறையா தோட்டங்கள், அப்புறம் மாடு நிறையா வளர்க்குறீங்க. நீங்களே பல இடத்துல சொல்லியிருக்கீங்க. நீங்கள் பெரிய விவசாயி, மாடுகள் வளர்ப்பீங்களா யாருக்கும் தெரியாது. உங்களை பற்றி வேற இமேஜ், ஆடிட்டர் அவர் அந்த மாதிரி ஒரு ஆடிட்டர் மாடு அந்த மாதிரி ஒரு
ஏன்னா ஆடிட்டர் படித்ததே வந்து பால் விற்று தான்.
அதான் இதெல்லாம் பற்றி அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் சார்.
அதனால் நல்லா தாராளமாக வாங்க, welcome.
வாங்க சார், வாங்க Sir. இந்த தோட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்கா சார் உங்களுக்கு?
சொல்லு. எங்கள் ஃபேமிலியே அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி தான்.
ம் ம்.
வந்து எங்கள் ஃபேமிலியில் முதல் கிராஜுவேட்னா அது எங்கள் அப்பா தான்.
ஓஹோ.
அதனால் எனக்கு பூர்வீகம் வந்து தஞ்சாவூரில் அகரமாங்குடிங்கிற கிராமம்.
ம்
அதுக்கு பக்கத்தில் மெல்லட்டூர்னு ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு ஊர்.
ம்
அதில் வந்து தாத்தா வீடு நிலங்கள் வாங்கினதுனால வந்து நான் பிறந்தது மெலட்டூரில்.
ம் ம்.
ஆனால் ஃபாதர் வந்து இங்கே அழகப்ப செட்டியார், அது ACP Alagappa Chettiar college of physical education, அதில் இங்கே
காரைக்குடிக்கு நீங்கள் அப்போவே இங்கே ஷிஃப்ட் ஆகிட்டீங்க.
காரைக்குடிக்கு. நான் பிறந்த 45 நாள் குழந்தையில காரைக்குடி வந்தாச்சு.
ஸோ படிப்பு எல்லாமே அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிடுச்சு. நீங்கள் அங்கேயே நம்ம எல்லாமே இங்கே தான்.
இப்போ எல்லாமே இங்கே தான். நான் தான் சொன்னேன், 45 days ஓல்டு பேபி.
ம் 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 ம்
அப்போவே இங்கே வந்து ஃபாதர் ஏசிபியில் அப்போ வந்து துணை விரிவுரையாளராக ஜாயின் பண்ணாங்க.
ம் ம்
அப்புறம் அதிலே இருந்து ப்ரொஃபஸர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷனாக அதே அளப்பு அதிலே ரிட்டையர் ஆகிட்டார்.
ம் ம் ம்.
அதனால் நான் இங்கே 1வது படித்ததுலேருந்து எல்லாம் காரைக்குடி தான். அதுவும் 1வதுலேருந்து பிகாம் முடிக்கிற வரைக்கும் அழகப்பா இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் எல்லாமே.
ஓ, எல்லாமே ஆரம்பத்துல இருந்து. ஆ ஆ.
அதனால் கிராமத்திலே வந்து அங்கே நிலம் வீடு எல்லாம் உண்டு.
ம் ம்
அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமும் கிட்டத்தட்ட நான் 7வது படிக்கிற வரைக்கும் வீட்டில் நம்ம உபயோகத்துக்கு ஒரு மாடு 2 மாடுன்னு இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பால் பண்ணி அதில் வந்து எந்த விதமான எம்ப்ளாயீஸும் கறக்கிறதுக்கு வர்றவர் மட்டும்தான் வெளியிலேருந்து, மீதி எங்கள் அம்மா எங்கள் பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாருமா தான் பார்த்து கொண்டு இருந்தோம்.
ம் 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 ம்
அப்புறம் பிகாம் முடித்ததும் சிஏ ஜாயின் பண்ணோம் அப்படின்னு ஒரு இது வந்ததுனால அப்போ இனிமேல் இது வியாபாரம் பால் வியாபாரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் படிக்கிற நேரம் போய் அப்படிங்கிறதுனால நான் இல்லை, நான் வந்து 5 பையங்க, நாங்கள் 3 பெண்கள்.
ம் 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 ம். நீங்கள் வீட்டில் ஒரு பையனா சார்? இல்லை, ஆ, 8 பேர்.
ஆமாம், 8 பேரில் அக்கா மாத்திரம் மூத்தவர்.
ம் ம்
நான் வந்து பையங்களில் பெரிய பையன் என்ன.
ம்
அதனால் பிகாம் முடித்ததுக்கப்புறம் 77ல் ஃபார்ம் வேணான்னு அப்போ வைண்டப் பண்ணது.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் வந்து சிஏ முடித்து
ம்.
4 இயர்ஸ் இதில் இருந்தேன் நான், இப்போ கோல் இண்டியா இருக்குல்ல, கோல் இண்டியாவோட சப்சிடரி வெஸ்டர்ன் கோல்ஃபீல்ட்ஸ் லிமிடெடில் 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் 80 to 84 அங்கே வேலை பார்த்துட்டு 84 ராஜினாமா பண்ணிவிட்டு இங்கே வந்தேன்.
ம். நீங்கள் இப்போ சிஏ பண்ணது இங்கே தான்.
இங்கே தான். ஆமாம், அதாவது 77 80 CA, 3 years apprentice இருக்கணும் ஒரு ஆடிட்டர்கிட்ட.
சரி. ஓ. ம் ம் ம்.
இங்கே ஆடிட்டர் ராகவேந்திர ராவ்னு ஆடிட்டர் இருந்தார். நல்ல ப்ராக்டிஸ் உள்ள ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவர்கிட்ட தான் வந்து அப்ரண்டிஸ் ஆகி
அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அந்த ஆடிட்டிங் ஒர்க் தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தீங்க.
அதுக்கப்புறம் ஃபுல்ல 80க்கு அப்புறம் 3 இயர்ஸ் அவர் ஆஃபீஸில் அப்ரெண்டிஸாகவும் இருக்கும், எக்ஸாமினேஷன் தயார் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து நான் அப்ளை பண்ணதே ஒரே கம்பெனி தான், வேலை பார்த்ததும் ஒரே கம்பெனி தான்.
ம் ம் ம்
அதனால் அப்போ வெஸ்டர்ன் கோல்ஃபீல்ட்ஸில் அப்ளை பண்ணேன். அது ஹெட் குவார்ட்டர்ஸ் நாக்பூர்.
ம் ம்
இப்போ இன்டர்வியூ போனதுமே அவங்க ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. மத்திய பிரதேஷில் பிலாஸ்பூர் டிவிஷன், அங்கே தான் 4 இயர்ஸ் இருந்தேன் 84 வரைக்கும்.
ம் ம்.
அப்புறம் 84ல் முடிவு பண்ணேன், இனி ஊருக்கு திரும்பிடலாம், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்படி
அப்போ உங்களுக்கு மேரேஜ் எல்லாமே அங்கே அங்கே இருந்தது தான்.
இல்லை இல்லை இல்லை, ஆமாம், வந்து நான் படிக்கிற காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாதர் வந்து 1942
அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ம் ம்.
RSS தமிழ்நாட்டில் ஆரம்பித்த அன்னிலேருந்து RSSல இருக்கார்.
நீங்கள் இருக்கீங்க. அப்பா இருந்து.
அப்பா இருக்கார்.
ஸோ நீங்கள் பிராட்டப் ஆரம்பத்திலேருந்தே அந்த அவர் 42ல இருந்து.
நான் பிறந்தது 57. என்ன, அப்பா வந்து 42ல் அவர் RSSல ஜாயின் பண்ணாங்க.
ம் ம்
அதனால் சிறு வயதுலேயே வீட்டுக்கு RSSனுடைய பிரச்சாரக்ஸு, உங்கள் நிர்வாகிகள் அவங்கெல்லாம் வர்றது பழக்கம்.
ம் ம்
அதனால் நான் வந்து 3rd standard படிக்கும் பொழுது அப்போ RSSல பத்மநாபன் இங்கே இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தார்.
ம் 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 ம்
அவர் அப்பா அடிக்கடி பார்க்க வருவார்.
ம்
ஒரு நாள் ஏன்பா கபடியெல்லாம் விளையாட பிடிக்குமா அப்படின்னாரு.
ம்
ஆ பிடிக்குமே அப்படின்னேன்.
ம்.
சரி, அன்னிலேருந்து வந்தோம், இன்றைக்கும் கபடி தான் விளையாடின்னு இருக்கோம்.
அப்ப மிச்சவங்கெல்லாம் உங்களை சொல்ற மாதிரி அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, சிறு வயதிலேயே நீங்க சங்கி
ஆமாம், அதில்
அப்படி சொல்லலாமா?
ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது ரொம்ப பெருமையான விஷயம்.
சிறு வயதிலே ஆவேசமான சங்கி.
ஆகவே இந்த அரசியல் வாழ்க்கைக்கு வந்தது அப்படி. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே எங்கள் குடும்பம் விவசாய குடும்பம்.
அந்த விவசாய குடும்பம் சொன்னோன்னே நம்ம இதை பத்தி பேசலாம் சார் தொடர்ந்து. அந்த விவசாய குடும்பம் சொன்னோன்னு.
அதான் அது எங்களுக்கு இங்கே இந்த இலுப்பக்குடி தாண்டி மாத்தூர்னு அங்கேயே 17-18 ஏக்கர் நிலங்கள் இருந்தது.
ம் ம்
சின்ன மாத்தூரில், பெரிய மாத்தூரில், பெரிய மாத்தூர் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு 6 ஏக்கர்ஸ் 500 கம்மாயின்னு அந்த கோவில் ஈஸ்வரனுக்கு பேர் ஐநூற்றீஸ்வரர், அவர் பேரால் இருந்தது.
ம் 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 ம்.
அதுக்கு பக்கத்தில் ஒரு 6 ஏக்கர்ஸ் இங்கே சின்ன மாத்தூரில். இந்த மாதிரிலாம் விவசாயமானது நடந்து வந்தது. அப்போ வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாரும் ஆச்சரியமாக வர்றா மாட்டுக்கு கொம்பு இல்லை அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தஞ்சாவூர்லேருந்து மோழ மாடு ஜோடிகள் தான் 3 ஜோடி காளை மாடு உண்டு.
ஓஹோ.
அதனால் நாங்கள் வந்து வில்லு வண்டி வச்சுருந்தோம்.
ம்
காரைக்குடியில் என் வில்லு வண்டி போகாத வீதி இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு ஈடுபாட்டோடு அதில் செயல்பட்டு கொண்டு இருந்தோம்.
ம் ம்
அப்புறம் இந்த 84 85 வந்த பிறகு திரு நம்மாழ்வார் அவர்களோடு தொடர்பு வந்தது.
ம்.
நான் இந்த இப்போ இருக்க நாம் இருக்கிற இந்த பண்ண ஆரம்பித்தது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி, என்ன 95 96.
ஓஹோ.
அவர் வந்து என்னோடய பழக்கத்தின் காரணமாக இயற்கை விவசாயத்தை பற்றி மிகப்பெரிய அளவில் அவர் வந்து ஈடுபட்டவர், போற்றப்பட்டவர் திரு நம்மாழ்வார் அவர்கள்.
ம் ம் ம்
அவரோடு நான் வந்து விவசாய மாநாடுகள், மாநாடுனா 100 பேர் 200 பேர் இருக்கக்கூடிய விஷயம், அதெல்லாம் நான் ரிசோர்ஸ் பர்சனாகவே போயிருக்கேன்.
ம்
இப்போ இங்கே இருக்கிற தொட்டி பூராமே மண்புழு உரமாக உற்பத்தி செய்கிறதுக்கான தொட்டிகள் தான் இந்த தொட்டிகள் பூரா.
ம் ம். இந்த தொட்டிகள் எல்லாமே இந்த போகும்போது நம்ம அது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்க்கலாம்.
ஆமாம்,
இந்த நிலத்தையும் பார்க்கலாம் சார். ஒரு நிமிஷம் அப்படியே போகலாமா? இது
பார்த்தீங்கன்னா அந்த 4ம் இமாம் பசந்த், அந்த 4 மரம்.
இது 4 மரம்.
இப்போ நம்ம நின்றுன்னு இருக்கிறது இது பங்கனப்பள்ளி.
ம் ம்
அந்த மாதிரி அங்கே அது நீலம்.
ம் ம்.
அண்ணாண்ட உள்பக்கத்தில்
இப்போ இந்த மாம்பழ சீசன் இப்போ முடிஞ்சதில்ல சார். இது ஃபுல்லாகவே இது இப்பயே காய்க்கிற மரமா? இது காய்க்கிற மரமா இல்லை காய்க்கிற மரம் தான், காய்ச்சிட்டு தான் இருக்குது.
ஆமாம், இது காய்க்கிற மரம். ஏன்னா இதுக்கு வந்து
இது என்ன சார் இது?
வயசு கிட்டத்தட்ட 18.
சார் இது இது
இது வந்து தேக்கில் ஒரு வகை.
ஓஹோ.
என்ன இதெல்லாம் வந்து ரெட்வுட்டு செம்மரம்.
ஆ. இது எல்லாமே ஆ
இது எல்லாமே இங்கே ஒரு 200 செம்மரங்கள் இருக்குது.
இது வரைக்கும் ஃபுல்லாகவே அதுதான்.
இது எல்லாமே அதுதான். அதுக்கு அண்ணண்ட வந்து மாட்டுக்கான புல்.
ஓஹோ.
ஏன்னா வந்து புல் இல்லாமல் பசு வளர்க்குறேன்னு சொன்னால் அது வந்து வேஸ்ட்டு தான்.
ஓஹோ. ஆ.
ஏன்னா மாட்டுக்கு க்ரீன் ஃபாடர் போடலைன்னா அது அடுத்த ஈத்து கன்சீவ் ஆகிறது கூட கஷ்டம்.
ம் ம்
ரெண்டாவது அந்த க்ரீன் ஃபாடர் இல்லைன்னா அதுக்கு வைட்டமின் டிஃபிஷியன்சி வந்து கண்ணு குட்டி எங்கள் வீட்லேயே 2 கண்ணும் வந்து பார்வை தெரியாத கன்று பிறந்திருக்கு.
ம். ஒய் ஆ ஆ.
அதனால் நாம் வந்து புல் இல்லாமல் மாடு வளர்க்கப்படாதுன்னு நான் புல்லும் போட்டு வச்சுருக்கேன்.
ம் ம். ம் ம்
இந்த இடம் மொத்தம் 6.2 ஏக்கர்ஸ்.
ம் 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 ம்
இது மாட்டுக்காக தான் இருந்தது.
ம் ம்
அப்புறம் நான் 100 மாடு 100 கன்று வச்சுருந்தேன்.
ம் ம் ம்.
என்ன ஒரு நாளைக்கு 650லேருந்து 700 லிட்டர் பால் விற்கும்.
ஓஹோ.
அப்புறம் இப்போ பொலிட்டிக்கலி அதர்வைஸ் எங்கேஜுங்கிறதுனால ரெண்டாவது 700 லிட்டர் பால் எந்த அளவுக்குன்னா நான் 2:30 மணிக்கு இங்கே வந்துடுவேன்.
ம் ம். இப்போ ஃபஸ்ட்டு வெளியில் பால் போயிட்டு இருந்ததா எவ்வளவு? ம்
வந்துட்டு கறவை 4:30 மணிக்கு முடிஞ்சு வீட்டுக்கு பால் வந்து சுப்பிரமணியபுரத்துக்கு பால் 4:30 மணிக்கு போயிடும்.
ம்.
அப்போ வந்து மனைவி வந்து அந்த நான் ஒரு ஆள் கறக்க வரலைன்னா 15 மாடு கூட கறந்துடுவேன்.
நீங்கள் கறப்பீங்க? ம். ஆஹா.
நான் அதுக்கு அங்கே ஆரம்பத்தில் படிக்கிற காலத்தில் மாடு இருந்த பொழுதே கறக்க தெரியும்.
ஆ ஆ.
அதனால் இப்போ வந்து ரொம்ப குறைச்சிட்டேன்.
ம் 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 ம்
அதனால் புல் போடுறது இப்போ மொத்தமே ஒரு 40 உருப்படி மாடுங்கன்னுமா இருக்குது.
ம் ம்.
முன்னே 200 இருந்தது, 100 பசு 100 இருந்தது.
ஆ, 200 200 வச்சுருக்கு. ஆனால் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கரெக்டாக பண்ணணும் இல்லை சார்?
அதனால் கஷ்டம்தான், மாடுன்னா பாடு தான்.
ம்
அந்த அப்போது நம்மாழ்வார் அவர்களோடு இது வந்ததுனால, தொடர்பு வந்ததுனால நான் வந்து இந்த ஒற்றை நாட்டு முறைன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து இங்கே நெல்லெல்லாம் போட்டு எந்த உரமும் இது கெமிக்கல் பெஸ்டிசைடு எதுவும் உபயோகப்படுத்தாமல் ஏக்கருக்கு 28 மூட்டை எடுத்திருக்கேன்.
ம் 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 ம்
நீங்கள் இதெல்லாம் உரமெல்லாம் போட்டு செலவு செஞ்சு பண்ணினா ஏக்கருக்கு 40ங்கிறது இப்போ நல்ல மகசூல்.
ம் ம் ம்
ஆனால் நான் வந்து 28 மூட்டை வரை எடுத்திருக்கேன்.
ம்.
அப்புறம் இங்கே கொஞ்சம் மயில் அதிகமாக போச்சுங்கனால நெல் பயிர் பண்ணுறது வந்துட்டேன்.
மயில் நான் வரும்போதே பார்த்தோம். இங்கே உள்ள அது நிறைய மயில்.
ஆமாம், நிறைய நிறைய இருக்குது.
மொத்தம் எத்தனை மைல் சார் இருக்கு?
எப்படியும் ஒரு 100 கிட்ட இருக்கும்.
100 மைல். நீங்கள் வளர்க்குறது அதுவாக வருதா?
இல்லை இல்லை, மயில் அதுவாக வர்றது. நீங்கள்
இல்லை வந்துட்டு பறந்து வந்து போயிடுமா? அந்த பக்கம் போயிடுமா அது? அதுவா?
இல்லை வேறு எங்கேயும் போகாது. அதுங்க ராத்திரியில் எல்லா மரத்துலேயும் தங்கி இருக்கும்.
ஓஹோ.
என்ன அதெல்லாம் ஒன்றும்.
அதுக்கு வளர்க்குறதுக்குன்னு தனியாக அதெல்லாம் பார்த்தேன். இப்போ 2-3 மைல் இப்போ மயில் சுற்றிட்டு இருந்தது.
ஆமாம், அது நம்ம வளர்க்குறது இல்லை, அதுவாக முருக பகவான் இங்கே நமக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டு இருக்காருன்னு சொல்லலாம்.
ஆ. ஓஹோஹோ. ஆஹா.
அதனால் இந்த இடத்துல நம்ம பண்ண ஆரம்பித்து இந்த இடம் வாங்கினதே 96ல் தான்.
ஆஹா.
அதுக்கப்புறம் இங்கே
வாழையும் ஃபுல்லாக போட்டிருக்கீங்க வாழையும்.
வாழை வந்து நான் வந்து ஒரு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 3000 வாழை வரைக்கும் பயிர் பண்ணியிருக்கேன்.
ஆஹா.
அதில் வந்து ரொபஸ்டான்னு இந்த பச்சை பழம் இருக்கே, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பழம், ஆமாம், ஒரு பழம் 1/4 கிலோ இருக்கும்.
ம். அந்த பச்சை வாழைப்பழம். பச்சை வாழைப்பழம். ஓஹோ.
160 பழம் இருக்கிற பஞ்சில் 40 கிலோ இடம் இருக்கும்.
ஆ ஆ. ஓஹோ.
அந்த மாதிரிலாம் விவசாயத்துலேயும் அப்போ தீவிரமாக நம்ம செயல்பட்டு கொண்டு இருந்த நேரம். அப்போ பால் பண்ணையும் கூட பெரிய அளவில் இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தை வளர்ந்து திருமணம் ஆச்சு. அவங்களுக்கு வந்து மனைவிக்கும் எல்லாத்தையும் கவனிக்க முடியலைங்கிறதுனால எனக்கும் நேரம் கொடுக்க முடியாது.
ம் ம் ம்.
அதனால் கொஞ்சம் எண்ணிக்கையை குறைச்சிட்டோம். பட் அது இல்லாமல் நம்மளாம் இருக்க முடியாது.
ஆனால் எப்படி மாடுகள் அவ்வளோ இருக்குது. வாங்க சார், மாடு அந்த மாட்டை இதை பார்ப்போம்.
எப்படி எப்படி எங்கள் செட்டிநாட்டு ராஜாவுக்கு குதிரை இல்லாமல் இருக்க மாட்டாரோ அது மாதிரி இந்த ராஜா வந்து மாடு இல்லாமல் இருக்க மாட்டார்.
ம். ஓஹோ. <laughs> இருக்க மாட்டீங்க.
நல்ல சந்தன மரம்.
வந்து சந்தன மரம். ஆ.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கிறது இது பூரா.
ம்.
இது வந்து உங்களுக்கு சமீப காலமாக ஒரு 15-20 வருஷமாக தான் விவசாயிகள் வளர்க்கலாம்னு அனுமதி கொடுத்துருக்காங்க.
இல்லை, இந்த மாதிரி சந்தன மரம்லாம் புதுசாக அந்த வீரப்பன் ஏரியாக்கள் இருக்குல்ல, அங்கே தானே வளரும்?
ஆமாம்.
இல்லை இந்த அதுக்கு தனி இது வேணுமா?
இல்லை இல்லை, நீங்கள் இது எல்லாமே வந்து காட்டு மரங்கள் தான். சந்தன மரமோ செம்மரமோ காட்டில் தான் அது உற்பத்தியாகி வளர்றது.
எங்கே வேணால் வளரும்.
இப்போ விவசாயிகள் அது வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
சந்தன மரம் நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடியே கூட அனுமதி வாங்கணும்.
இது வந்து
செம்மரம் ஒரு குறிப்பிட்ட அளவு வெட்டலாம் ஒரு விவசாயி. I think 70 tons or so. But அது இன்னும் 20 இல்லை, இதுக்கு நம்ம வச்சிருக்கோம்ன்றதை இன்ஃபார்ம் பண்ணணும்.
இல்லை, இதுக்கு வளர்க்குறதுக்கு பெர்மிஷன் வேணுமா அதுக்கு? ம் ம்.
என்ன வெட்டுறதுன்னா பெர்மிஷன் வாங்கணும்.
இப்போ அது நீங்களே வளர்த்தாலுமே வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாது.
வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாது சந்தனத்துக்கு.
ம் ம்.
செம்மரம் அப்படி இல்லை, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சீலிங் இருக்குது, அது வரை வெட்டலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம். ம்.
பட் இருந்தாலும் இன்னும் 20 வருஷம், இதெல்லாம் 20 இயர்ஸுக்கு முன்னாடி, அதான் 20 இயர்ஸ் ஆகும்.
ஆமாம், இது வளர்கிறதுக்கு எத்தனை வருஷம்? அப்படி 20 இயர்ஸ் ஆகும்.
இது இப்போ வந்து இதெல்லாம் 1 இயர் பிளான்ட்டு.
ம் ம்.
இது வந்து ஆமாம், அதுவும் இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணி வெரைட்டி.
1 இயரே இவ்வளோ தான் வந்திருக்கு. ம்.
இதுக்கு கூட ஒரு கன்று வளர்க்கணும், அப்போ தான் இது அதுலேருந்து சத்து எடுத்து வளரும், இல்லைன்னா வேகமாக வளராது.
ஓஹோ. ம்
அதனால் இது மாத்திரம் வந்து கூட ஒரு துணை கன்று வச்சுருந்தோம், இப்போ இல்லை.
ம்.
வந்து இது வர்றதுக்கு இது அது எல்லாமே 20 இயர்ஸ் ஆகும்.
ம்
20 இயர்ஸுக்கு முன்னாடி அதுக்கு வைரம் பாயணும், வந்து வெட்டுற இது வரணும்.
ம். ம் ம்.
அதனால் 20 இயர்ஸ் கழிச்சு வரணும். இப்போ இந்த சின்ன கன்றுக்குட்டியெல்லாம் இருக்குல்ல, இப்போ யூடியூப்பில் ரொம்ப பாப்புலர் இதுதான், புங்கனூர் குட்டைன்னு பேர்.
இது எந்த நேரம் சார்? ஆஹா. இதுவா? ஆ
இது வந்து அந்த மாடே அவ்வளோதான் ஹைட் இருக்கும், அதோட குழந்தை தான் அதெல்லாம்.
ஆ ஆ. ம் ம்.
அதனால் இது இப்போ வந்து முன்னே நான் வச்சுருந்தது அதிக எண்ணிக்கையில் ஜெர்சி அண்டு ஹெச்எஃப்.
ம் ம்.
ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் படிப்படியாக குறைச்சி நம்ம நாட்டு மாடுகள் வெரைட்டி வந்துடுச்சு.
ஆ. ம் ம். ம். எல்லாமே கட்டி போட்டது தானே சார்?
ஆமாம்.
எல்லாமே
ஏண்டா கண்ணா? ம், வேணாம், கட்டி தான் இருக்கும்.
எல்லாம் கட்டி தான் இருக்குது, கட்டி தான் இருக்குது.
என்ன இதெல்லாம் கிர் குஜராத்லேருந்தே கொண்டு வந்தது.
ஆ. இதா? ஆஹா.
இது அது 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 அதெல்லாம் நீண்ட காதும் இதுவும் இருக்கிற மாடு குஜராத்லேருந்து கொண்டு வந்தது.
ஆ ஆ. ம் ம் ம். ம்.
இது எல்லாம் புங்கனூர்.
இதெல்லாம்?
இந்த நாலும் இந்த புங்கனூர் குட்டைங்கிறது சித்தூர் பக்கத்தில் பிரபலமானது.
ஓ ஓ.
திருப்பதியில் கோவிலுக்கு உபயோகப்படுத்துகிற பாலெல்லாம் இதெல்லாம்.
ம். இந்த இந்த இதுவா?
இது இதோட குழந்தைகள் தான் அங்கே இருக்குது.
ஆ ஆ.
அதனால் அங்கே பூராமே இப்போ உங்களுக்கு கிர், சாய்வால், இது தர்பார்க்கர்.
ஆ. ம்.
ஸோ இந்த மாதிரியான பசுக்கள் தான் இங்கே. இது சாய்வால்.
ஆ.
சாய்பால் வந்து ஆரிஜின்னு சொன்னால் பஞ்சாப்.
பால் வந்து எல்லாமே இந்த இங்கே இருக்க மாதிரி தான் இருக்குமா சார் பால்லாம்?
அதெல்லாம் அதே மாதிரி தான்.
அதே தான், அதே தான். இல்லை என்ன டிஃபரன்ஸ் இதில் இவ்வளவு இதுக்கு டிஃபரன்ஸ்?
இல்லை, நீங்கள் இந்த மில்கே A2 மில்க்குங்கிறாங்க.
ஓஹோ.
இந்த இந்த ஏன்டா கண்ணா, என்னடா என்னடா பா பா, அதுக்கு அதை சொரிஞ்சு விடணும்.
ஆள் யாரும் வந்து எக்ஸ்ட்ரா வந்ததா?
இல்லை இல்லை, அதை தடவி கொடுக்கணும்.
ஓஹோ.
என்ன அதனால் ரொம்ப சாவு தான். ஆனால் இப்போ வந்து நம்மள்ட்ட 4-5 வெரைட்டி இருக்குது.
ஆ.
இது வந்து இதெல்லாம் கிர், இந்த காது தொங்குறதுல இந்த டைப்பு தான்.
ம் ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் அங்கே.
ம். அது என்ன சார் ஏதோ சிப் ஏதோ மாதிரி இது?
அது வந்து இது இன்சூரன்ஸ்
ஓஹோ. அது டேக், அது அது எல்லோ கலரில் இருக்கிறது எல்லாருக்குமே இருக்குது.
டேகு. ஆமாம், எல்லா மாட்டுக்குமே இருக்கும். ம். இது வந்து கிர்ரு, இது சாய்வால், அதுக்கான அந்த வெள்ளை தர்பார்க்கர், இந்த மாதிரி.
ம். ஆ ஆ ஆ. இதெல்லாமே. ஆ
ஆமாம், இதெல்லாம் இப்போ இது 3 கன்று போட்டு கொடுத்து, இது இங்கே பிறந்தது.
ஆ. இங்கே வந்தது. ஆ
இது அதுவும் இங்கே பிறந்தது தான்.
ஆ.
அதனால் அது மாத்திரம் ஒரு 3-4 வச்சுருக்கேன் இங்கே பிறந்தது.
ம். இதுக்கு தான் நெல் ப்ளஸ் வேறு என்னது இதுக்கு?
இல்லை, இதுக்கு புல்.
புல் சார் செல்லுங்க பாருங்க புல்.
ஆமாம், புல், வைக்கல்.
ஆ. ம்.
அது தவிர வந்து 2 லிட்டர் பாலுக்கு 1 கிலோ தீவனம். இந்த குச்சி தீவனம் விற்கிறாங்கல்ல, என்ன இந்த SKM அந்த மாதிரி தீவனங்கள் அது வாங்கி வந்து பாலுக்கு தக்க அது கொடுக்கணும்.
ஆஹா. ஆ ஆ. ம் ம். ஓ.
வந்து இப்போ உதாரணமாக ஒரு மாடு 10 லிட்டர் கறக்கிறதுன்னா அதுக்கு 5 கிலோ, அதோட உடம்பு மெயின்டெனன்ஸுக்கு 1 கிலோ, 6 கிலோ கொடுக்கணும்.
ம் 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 ம்
காலையில் 3 கிலோ, சாயந்தரம் 3 கிலோ, அந்த மாதிரி. அதனால நீங்கள் நம்ம மாடுகள் பார்த்திங்கன்னா எல்லாமே உடம்பு கட்டு விடாமல் இருக்கும்.
ம் ம்.
என்ன
எடுத்துட்டீங்களா?
நீ இது இது அதை முட்டிண்டு இது வரணுங்குது முன்னாடி.
அப்படியே போட்டுங்க, நீங்கள் பாட்டு போட்டுக்கோங்க. இது ம்.
இது நம்ம அதை தொட போனால் இதை தொடலையே, அதுக்காக வருது.
இது ரெண்டும் ஒரே இதுக்கு இது பண்ணதா? இது ஒரே ஜாதி தான்.
இல்லை, இதெல்லாம் ஒரே ஜாதி தான், எல்லாமே கிர்.
நம்ம தொடலாமா சார்? ஒன்றும் செய்யாதுல்ல.
தொடலாம், ஒன்றும் பண்ணாது. நீங்கள் அது வந்து நம்ம தொடணும் தடவணும் அப்படின்னு விரும்புகிற வெரைட்டி.
ஓஹோ.
அதனால் ஆரம்பத்தில் பார்த்தா அது நம்ம முட்டை கூட வருதோன்னு நினைப்போம்.
ஆ ஆ
அதனால் மினியேச்சர் கவுன்னு சொல்கிறாங்கல்ல, புங்கனூர் குட்டைன்னு பேர் அதுக்கு பேர்.
ஆ. ம் ம் ம்.
அதெல்லாம் எப்படி இருக்குது? அதெல்லாம் 5 மாத கன்றுக்குட்டி.
ஆ ஆ.
அதெல்லாம் வந்து பொதுவாகவே நான்
மாடு எந்த மாடாக இருந்தாலும் ஒரு காம்பு கறக்க மாட்டேன், அது கன்றுக்குட்டிக்கு.
ம் ம்
மீதி 3 காம்பு கறக்கிறது நமக்கு.
ம்
ஏன்னா சாஸ்திரமே அதான் சொல்கிறாங்க, ஒரு காம்பு கன்றுக்குட்டிக்கு கொடுத்துடணும் அப்படின்னு.
ம் ம்.
ஏன்னா அது இல்லை, அது அது கன்று அப்போ தானே அது நல்லபடியாக மெச்சூர் ஆகி சீக்கிரம் கன்சீவ் ஆகும்.
அதோட இயற்கை அது அந்த ஃபுட்டு உள்ள போறது. ஓ.
இல்லைன்னா வளர்ச்சி இல்லாத கன்னாக தானே இருக்கும்.
ம் ம் ம்.
அதனால் ஸோ இப்போ ஒரு நாளைக்கு 12, 15 கறக்கிற மாடெலாம் இருக்குது என்கிட்ட.
ஆஹா. இப்போ மொத்தம் எவ்வளோ சார் உங்களுக்கு? இப்போ நீங்கள் இது பால் மூட்டை இப்போ முந்திலாம் 700 800 லிட்டர் போகணுன்னு சொன்னீங்க.
இப்போ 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 பால் வந்து 2 வேளையும் சேர்ந்து ஒரு 120 லிட்டரு போகும்.
ம். கறந்து கறந்து காலையில ஓ வெளிலேருந்து எடுத்து எடுத்து போகிறாங்க.
ஆமாம், இந்த இப்போ தான் பால் எடுத்துன்னு போகிறாரே.
ஆனால் இந்த பாலுக்கும் இந்த பாலுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு அதில்?
நீங்கள் இதில் வந்து ஃபேட் அதிகமாக இருக்கும்.
ஆ.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்னா 3% தான் ஃபேட் இருக்கும்.
ம்
ஜெர்சி 3.5 to 4 இருக்கும்.
ம்.
இதெல்லாம் எபவ் 5 இருக்கும்.
ஓஹோ.
என்ன, அதனால் ஒரு தரம் காங்கிரஸ் லீடர் நம்ம கோயம்புத்தூர்காரர், பேர் மறந்துட்டேன், அவர் பேசும்பொழுதே சொன்னார், நீங்கள் இந்தியன் காங்கேயம் கவ்வெல்லாம் வந்து பால் அதிகம் இல்லைங்கிறீங்க, ஃபேட்டு கணக்கு பண்ணீங்கன்னா அது இதுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு சட்டமன்றத்திலே பேசியிருக்கார்.
ம் ம் ம். ஆ
அதனால் நாட்டு இந்த அது கூட இந்த புங்கனூர் காளை தான், அது வந்து இனப்பெருக்கத்துக்காக வச்சுருக்கேன்.
ஆ ஆ. ஓ.
ஏன்னா இதுக்கு வேறு ஹாஸ்பிட்டல்லேருந்து வேறு இன்செமினேஷன்லாம் போட முடியாது, ஏன்னா கன்று பொறக்காது, பெருசாக இருக்கும்.
ம் ம். ஓ. ம்
அதனால் அது புங்கனூர் மாடுகளுக்காகவே அந்த காளை வாங்கி வச்சுருக்கேன்.
ம். ஓ. இது பொதுவாக பசும்பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குமா சார்? ஏன்னா இந்த ப்ரைவேட் பால் நிறையா வந்து கொழு கொழுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் வருதுல்ல.
இல்லை, நீங்கள் இந்த மாதிரி புல் போட்டு நம்ம வந்து நாட்டு பசு பார்த்திங்கன்னா பால் மஞ்சளாகவும் இருக்கும், பசும்பால் தான் மஞ்சளாக இருக்கும்.
ம் ம் ம். ஆ.
எருமைப்பால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளியே அது சுண்ணாம்பு தண்ணி மாதிரி வந்து பசும்பால் இருக்கும்.
வெயிட்டாக இருக்கும். ஆ. ம். கலரில் இருக்கும்.
ரெண்டாவது நீங்கள் வெளியில் இருக்கிற பால் வந்து அவங்க பேஸ்டரைஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் அவங்க தயிர் எடுத்து பார்த்தீங்கன்னா அது இந்த இட்லி மாவு மாதிரி கரண்டியோடு ஒட்டிண்டு வரும்.
ம்.
இது அப்படி இல்லை, இது வெட்டி எடுத்த மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
ஸோ ரெண்டாவது வந்து இந்த A2 மில்கில் என்ன சொல்கிறாங்க, இது குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃப்.
ம் ம்
என்ன இந்த அந்த A1 milk இருக்குது, ஜெர்சி HF, அதெல்லாம் சமயத்தில் குழந்தைகள் பால் குடி, இப்போ தான் பால் நல்லா குடித்தது குழந்தை அதுக்குள்ளே காணாப்போச்சே அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கெல்லாம் காரணம் அதில் இருக்கக்கூடிய சில ரசாயன இதுதான்.
ம் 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 ம்
நம்ம வந்து மாடுகளுக்கும் வந்து புல் போடுறோம், அந்த புல்லுக்கு யூரியா போடுறது இல்லை, இந்த சாணி நீங்கள் இருக்கிறது இதுகள் தான் அதுக்கு உரமாக போடுறோம்.
ம் ம் ம்.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம இயற்கையோடு ஒட்டி இருக்கலாம்.
கண்டிப்பா சார், பரவாயில்ல. அதாவது ஒரு அனல் தகிக்கிற ஒரு இடத்துலயே இருந்துக்கிட்டு அனல் தகிக்கிற மாதிரி பேச்சுகளையும் பேசிட்டு கூட கேட்கிற ஆளுகளையும் கூட இருக்கிற ஆளுகளையுமே அனல் தகிக்க செய்கிற ஒருத்தர் இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு சிட்டியை விட்டு வெளியில வந்து ஒரு ஒரு பயங்கர இயற்கை சார்ந்த சூழல்ல விவசாயத்தோட ரொம்ப ஒரு ஃப்ரீயா வாழ்றீங்க. இங்க நீங்க ஃப்ரீயா வாழ்ந்துட்டு வெளியில எங்க எல்லாரையும் கொதிக்க வச்சிடுறீங்க. நாங்க உங்களை பார்த்து கொதிக்க ஆரம்பிச்சிடுறோம். இங்க நல்ல நல்ல அழகா நிம்மதியா நீங்க வாழ்ந்துடுறீங்க.
அதாவது சொல்ற விஷயம்தான் காரணம் அதுக்கு. அது எதிராளி வந்து கொதிக்கிற மாதிரியா ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது அவங்களுக்கு கொதிப்பு வந்தால் அதுக்கு நம்ம பொறுப்பா, நம்ம இயல்பாக பேசுகிறோம்.
அந்த அந்த கொதிப்பு இல்லாம இன்னைக்கு உங்க விவசாயம் நாங்களும் கொஞ்சம் நல்லா காத்தோட்டத்தோட உட்காந்து கேட்டுட்டோம். மிக்க நன்றி சார். அதாவது இவ்வளவு பெரிய வேலைகளுக்கு நடுவுல இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு ஃப்ரீயா உட்காந்து பேசி
இதுதான் லைஃபு. அது நம்ம we are acting, இது நேச்சுரல் லைஃப்.
எங்களுக்காக நேரம் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு தக்க இன்னொரு தனத்துல சந்திக்கலாம் சார்.
நல்ல சந்திக்கலாம்.
சந்திக்கலாம் சார். அந்த அந்த இடத்துல சந்திச்சோம்னா அது எப்படி இருக்கும் தெரியல, இந்த இடத்துல ஃப்ரீயா சந்திச்சிட்டோம். நன்றி சார். ரொம்ப
இல்லை, நான் எப்பவுமே இப்படிதான் இருக்கிறவன், கொதிப்பாக ஆக்கிடுறாங்க.
நேயர்கள் எல்லாருமே இந்த இன்டர்வியூவை பார்த்துருப்பீங்க. ரொம்ப பரபரப்பாக இருக்கிறாங்க. அரசியல் கூட்டங்கள், பல்வேறு பேச்சுக்கள், அனல் தெறிக்கும் பேச்சுக்கள், இவர் அவங்கள திட்டுறது, அவங்க இவங்களை திட்டுறது, இப்படியே இருந்திருப்பாங்க. அவங்க அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து இந்த மாதிரி இடங்கள்ல உட்காந்து என்ன பண்ணுறாரு என்னன்னு கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்த நிகழ்ச்சி இது. இது போல் தொடர்ந்து பல்வேறு பிரபலங்கள் அவங்க எல்லாரும் எப்படி பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரீயாக எப்படி இருக்காங்க, அதை பற்றிலாம் இனிமேல் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து நமக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த திரு பாரதிய ஜனதா கட்சியுடைய திரு h raja அவர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் இது போன்ற பல்வேறு பிரபலங்களுடன் நாம் சந்திப்போம். வணக்கம்.